வசூல் மழையில் கல்கி 2898 AD. படப்பிடிப்பை நிறைவு செய்த மிஸ்டர் எக்ஸ் படக்குழு. லோகேஷ் கனகராஜ் தயாரிக்கும் படத்தில் 2 வில்லன்கள். கான்ட்ராக்ட் கில்லர் வேடத்தில் பிரியாமணி. வசூல் மழையில் கல்கி 2898 AD. Prabhas, Amitabh Bachchan உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியுள்ள கல்கி 2898 AD திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதனால் திரைப்படம் வெளியான 3 நாட்களில் உலக அளவில் ரூபாய் 415 கோடி வசூல் செய்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனமான வைஜெயந்தி மூவிஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தொடர்ந்து வரும் நாட்களில் அதிக வசூலை குவிக்க வாய்ப்பு உள்ளது. வெளியான முதல் நாளிலேயே இந்த திரைப்படம் ரூபாய் 191.5 கோடி வசூலித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. படப்பிடிப்பை நிறைவு செய்த மிஸ்டர் எக்ஸ் படக்குழு. ஆர்யா, கௌதம் கார்த்திக் கூட்டணியில் மனு ஆனந்த் இயக்கத்தில் உருவாகி வரும் திரைப்படம் மிஸ்டர் எக்ஸ். ஆக்ஷன் த்ரில்லர் பாணியில் உருவாகி வரும் இப்படத்தில் சரத்குமார், மஞ்சு வாரியர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த நிலையில் படத்தின் படப்பிடிப்பு தற்போது முழுவதுமாக முடிவடைந்துள்ளது. கடைசி நாள் படப்பிடிப்பில் படக்குழு கேக் வெட்டி கொண்டாடும் புகைப்படங்கள் வெளியாகி கவனம் ஈர்த்துள்ளன. லோகேஷ் கனகராஜ் தயாரிக்கும் திரைப்படத்தில் 2 வில்லன்கள். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தயாரிக்கும் பென்ஸ் திரைப்படத்தில் ராகவா லாரன்ஸ் நடிக்கிறார். ரெமோ, சுல்தான் ஆகிய படங்களை இயக்கிய பாக்யராஜ் கண்ணன் இந்த படத்தை இயக்குகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் தொடங்க உள்ளது. இந்த நிலையில் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க பகத் பாசில் மற்றும் எஸ்.ஜே. சூர்யா ஆகியோர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கான்ட்ராக்ட் கில்லர் வேடத்தில் பிரியாமணி. விவேக் குமார் இயக்கத்தில் ஜாக்கி ஷெராப், பிரியாமணி, சன்னி லியோன் உள்ளிட்டோர் நடித்துள்ள திரைப்படம் கொட்டேஷன் கேங். இந்த படத்தில் கான்ட்ராக்ட் கில்லராக பிரியாமணி நடித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், சகுந்தலா என்ற கதாபாத்திரத்தில் அதிக சண்டை காட்சிகளில் நடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் சன்னி லியோனுக்கும் இந்த படத்தில் முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.